நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காயில் எல்லோரும் நார்மலாக செஞ்சு பார்த்துருப்பீங்க. பாவக்காயில் எறா போட்டு செஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அவங்க எண்ணெய் போட்டு கடுகு போட்டாங்க. நெக்ஸ்ட்டு கடலப்பருப்பு தேவையான அளவு போட்டுங்க. தேவையான அளவு பூண்டை இடித்து போட்டுங்க. உரலில் இடித்து போடும்போது வந்து டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதோட இடித்து போடுங்க. எப்போவுமே நம்ம நேச்சுரலாக பண்ணும்போது வேறு லெவலில் தான் இருக்கும். இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து 1 கிலோ பாவக்காய்க்கு ஒரு 3 வெங்காயம் எடுத்துங்க. எடுத்துட்டு அதில் போட்டு நல்லா வதக்கிங்க. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்றனால நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்குமே பாவக்காயில் எறா போடுவாங்களா அப்படின்ற டவுட் இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக பாவக்காய் சாப்பிட்றவங்க கூட, சாப்பிடாம இருக்கவங்க கூட இந்த பாவக்காய் எறா போட்டு செஞ்சீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. பாவக்காய் உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு தெரியும். அது இந்த மாதிரி நான்வெஜ்ஜில் போட்டு தரும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதக்கிங்க. ஒரு 4 தக்காளி எடுத்துங்க. தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிங்க உப்பு. அது அவங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டோ கல் உப்போ அது யூஸ் பண்ணிங்க. 1 கிலோ பாவக்காய் கட் பண்ணி எடுத்துக்கினாச்சு. தக்காளியை நல்லா போட்டு வதக்க வேண்டியது தான். தக்காளியை நம்ம இந்த நீட்டு வாக்கில் கட் பண்ணும்போது நல்லா குழஞ்சி வரும். டேஸ்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். பூண்டை உரித்து போடும் போதும் இடித்து போடும் போதுமே நல்ல டேஸ்ட் இருக்கும். மிக்சியில் அரைச்சி போடாதீங்க எப்பவுமே பூண்டை. நல்லா போட்டு வதக்கிடுங்க. நல்லா வதங்க வதங்க தான் சும்மா டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தக்காளி குழஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பாவக்காய் எடுத்து அதில் வெட்டி வச்சுருக்க 1 கிலோ பாவக்காய் வந்து அழகாக அதில் அப்படியே கொட்டிட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா கசப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கி செய்யும் போது வந்து குழந்தைங்களுமே நல்லா சாப்பிடுவாங்க. எப்போவுமே பாவக்காவை பார்த்தா குழந்தைங்க 10 அடி தூரம் ஓடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எறா அந்த மாதிரி போட்டு நல்லா வதக்கி இந்த மாதிரி டேஸ்ட்டில் பண்ணிங்கன்னா பாவக்காய் சாப்பிடாதவங்க கூட ரெகுலராக பாவக்காய் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. பாவக்காயில் எவ்வளோ நன்மை இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும். நல்லா வதக்குங்க. ஒரு 1/2 கிலோ எறா வந்து எடுத்துக்கிட்டோம். 1 கிலோ எறா போடும்போது இன்னும் டேஸ்ட் வைஸ் வரும். நல்லா போட்டு வதங்கி வந்ததுக்கப்புறமா தண்ணி ஊற்றாமல் செய்யுங்க. எவ்வளோக்கு எவ்வளோக்கு பாவக்காய் தண்ணி ஊற்றாமல் நீங்கள் அப்படியே எண்ணெயிலே வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கசப்பு இருக்காது. குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா எறாவை தண்ணி இல்லாமல் ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க.
டேஸ்ட் வைஸ் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள்லாம் 2-3 வாட்டி ட்ரை பண்ணிட்டு சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் பாவக்காய் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்கன்னு தெரியும். அவங்க குழந்தைங்களுக்கும் நிறைய பேருக்கு பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க. டாக்டர் நிறைய வாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா எப்போவுமே பாவக்காய் சாப்பிடணும். ஏன்னா கசப்பு தன்மை இருக்க பொருள் நம்ம எதுவுமே எடுத்துக்க மாட்டோம். இந்த மாதிரி பாவக்காய் மட்டும்தான் நம்மளுக்கு சாப்பிட்ற பொருள் இருக்குது. அதனால் இது நம்ம எடுத்துக்கும் போது உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக இந்த மாதிரி இறாலாம் போட்டு கொடுக்கும்போது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா எண்ணெயில் வதக்கி கொடுங்க. டேஸ்ட் வைஸ் சும்மா வேறு லெவலில் இருக்கும். இறா நம்ம தண்ணி இல்லாமல் போடும்போது மட்டும்தான் இந்த மாதிரி தண்ணி சேராமல் இருக்கும். இல்லைன்னா தண்ணி ஆகிடும். தண்ணி வர ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம நினச்ச டேஸ்ட்டு கிடைக்காது, கசப்பு தன்மை இருக்கும். இப்போ நம்ம நல்லா வதக்கும் போது கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். அதுக்குன்னு ஃபுல் கசப்பு இல்லாமல் இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். டேஸ்ட் வைஸ் சும்மா அல்டிமேட்டில் இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் போட்டுங்க. போட்டு வதக்கி அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். சும்மா வேறு லெவலில் ரெடி ஆகிடும். நீங்கள் ஃபைனலாக இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. டேஸ்ட் வைஸ் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபைனலாக சாப்பிட்றத காட்டுறேன், சும்மா அல்ட்டியாக இருக்கும். முக்கியமான ஒன்று நம்ம மறந்துட்டோம், மிளகாத்தூள் போடணும். போட்டு நல்லா வதக்கணும். நான் மஞ்சாத்தூளோடு நிறுத்திட்டேன். அந்த மிளகாத்தூள் தேவையான அளவு கரெக்டாக போட்டுட்டு நாங்கள் ஒரு 2.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கோம். சும்மா அல்ட்டியாக இருக்கும். அந்த நம்ம காரத்தை பொறுத்து சில பேர் நிறைய காரம் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுருங்க. நாங்கள் லிமிட்டாக சாப்பிட்றவங்க கரெக்டாக ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு ஃபைனலாக சொல்கிறேன். மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டி அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். மூடி வச்சுட்டு ஃபைனலாக சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. மூடி வைக்கும் போது சிம்மில் வச்சுருங்க, கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு சும்மா வேறு மாதிரி இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே நீங்கள் சிம்மில் விட்டு எடுத்தீங்கன்னா சும்மா இந்த மாதிரி சும்மா தொக்கா வேறு லெவலில் இருக்கும். இது நீங்கள் சாப்பாடில் பிணைஞ்சி சாப்பிடும்போது சும்மா அல்டிமேட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.
இன்னைக்கும் நீங்கள் பாப்பாவுக்கு சொல்லிட்டாங்க.
இப்போ என் பொண்ணோட ரிவ்யூ கேட்போம், பாவக்காய் எப்படி இருக்குன்னு. எப்படிமா இருக்குது?
வேற மாதிரி இருக்கும்.
நீங்களும் உங்கள் பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவா பாவக்காய். Thank you so much. Bye bye.